கோயம்பேடு மேம்பாலத்தில் இளம் பெண்ணை கொடூரமாக தாக்கிய விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட இளைஞரை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சாலமன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சாலமன், செய்தி குறித்த முழுவதும்.
சென்னை கோ கோயம்பேடு மேம்பாலத்தில் நேற்று மதியம் இரண்டு மணி அளவில் ஒரு இருசக்கர வாகனத்தில் ஒரு இளைஞர் மற்றும் ஒரு பெண் தோழி ஒருவருடன் வந்து பைக்கில் சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது பைக்கில் சென்ற இருவருக்குள் திடீரென வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த வாலிபர் அந்த பெண்ணை வந்து சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. உடனடியாக அவர் அங்கிருக்கக்கூடிய இருந்த ஹெல்மெட்டை எடுத்தும் அந்த பெண்ணை தாக்கியதால் அவர் மயக்கமுற்று கீழே விழுந்த நிலையில அவர் அங்கிருந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுமாறு உதவி கேட்டபோது அங்க அங்கிருக்கக்கூடிய ஒருவர் பின்தொடர்ந்து வந்த வழக்கறிஞர் ஒருவர் அந்த சம்பவம் முழுவதுமாக வீடியோ பதிவை வந்து செய்திருந்தார். அவர் இது போன்று மற்ற மற்ற ஒருவர் பார்த்ததால அவர் அங்கு இருக்கக்கூடிய உடனடியாக பெண்ணை காப்பாற்றுமாறு அவர் தகவல் கொடுத்ததால் உடனடியாக அந்த பெண்ணை அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அந்த இளைஞருடன் அந்த வழக்கறிஞர் சேர்ந்து சேர்த்ததாக கூறப்படுகிறது. இதில் அந்த பெண்ணானது தற்போது சிகிச்சை பெற்று வரும் நிலையில இந்த பெண்ணை வந்து அவர் அவர் தாக்கி அவர் வந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுமாறு அந்த வீடியோவானது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக கோயம்பேடு போலீசார் அவர் அந்த இளைஞர் வந்த வண்டி எண்ணை வைத்து தீவிரமாக விசாரணை செய்தனர். குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக வைத்து இந்த விசாரணையானது நடைபெற்று வந்த நிலையில தற்போது இந்த சம்பவத்துல இளைஞர் அந்த பெண் தோழியை தாக்கிய தொடர்பாக வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த ரோஷன் என்ற இளைஞரை வந்து தற்போது கோயம்பேட்டு போலீசார் வந்து கண்டறிந்து அவரை பிடித்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக அவரது வீட்டிற்கு சென்று கோயம்பேடு போலீசார் அவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு எதற்காக வாக்குவாதம் ஏற்பட்டது, பெண்ணை தாக்கியதற்கான காரணம் என்ன, இவர்களுக்குள் என்ன பிரச்சனை ஏற்பட்டது என்பது தொடர்பாக தற்போது தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விசாரணையில் ஏதேனும் குளறுபடி ஏதேனும் இவர் செய்தது தவறு என தெரிய வந்தால் இவர் மீது வழக்கு பதிவு செய்து சிறைக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும் எனவும் கோயம்பேடு போலீசார் தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அந்த இளைஞரிடம் தற்போது கோயம்பேடு போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அந்த பெண்ணை அழைத்தும் விசாரணை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சாலமன். சென்னை கோயம்பேடு மேம்பாலத்தில் தோழியுடன் பைக்கில் சென்று கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் திடீரென பெண்ணை பைக்கில் இருந்து இறக்கிவிட்டு அவரை தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் இளம்பெண் மயங்கி விழுந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனை சாலையில் சென்ற வழக்கறிஞர் ஒருவர் வீடியோ எடுத்ததால் உடனே சுதாரித்துக் கொண்ட இளைஞர் மயங்கி விழுந்த பெண்ணை காப்பாற்றுமாறு கூறி சாலையில் சென்றவர்களை அழைத்து நாடகமாடியுள்ளார். சில மணி நேரத்தில் உடல்நிலை தேறிய அப்பெண்ணை இளைஞர் மீண்டும் பைக்கில் அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆன்லைன் மூலம் புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் குறித்தான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
சரி வரேன். உன்னை தான் இப்போ இப்போ போலீஸ் வருது, இப்போ போலீஸ் வருது. முடியா முதல்ல. டேய் முடு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.